இந்திய அணி இப்போது ஆசிய கோப்பை தொடருக்கும் அடுத்ததாக நடக்க இருக்கும் ஆஸ்திரேலிய அணி தொடருக்கும் தயாராகி வருகிறது. ஒரு பக்கம் ஆசிய கோப்பை தொடரை முன்னிட்டு அதற்கான வார்ம் அப் மேட்சுகளில் ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி வீரர்கள் கலந்து விளையாடி வருகின்றனர். மறுபக்கம் இந்த தொடரை முடித்த கையோடு அடுத்ததாக இந்திய அணி ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ஒருநாள் தொடரில் பங்கேற்க உள்ளது. ஆகவே அந்த தொடருக்கு பங்கேற்கும் வகையில் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்கள் கொண்ட மற்றொரு இந்திய அணி ஆஸ்திரேலியா தொடருக்கு தயாராகும் வகையில் அதற்கான வார்ம் அப் மேட்சுகளில் இப்போதே விளையாடி வருகிறது. அதிலும் தற்போது ஆசிய கோப்பை தொடருக்கான வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய இளம் வீரர்கள் சூப்பராக விளையாடி வருகின்றனர். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே இந்த ஒரு வார்ம் அப் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணியில் Travis Head, Mitchell Marsh, Cameron Green உள்ளிட்டவர்கள் சூப்பராக விளையாட, அதிலும் குறிப்பாக இதில் டிராவிஸ் ஹெட் மட்டும் தனி ஆளாக நூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்கள் வரை விளாசியிருந்தார். இதனால் ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட் இழப்புக்கு ஆஸ்திரேலிய அணி முன்னூற்றி எழுபத்தி எட்டு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. பின்னர் இவ்வளவு பெரிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஆரம்பம் முதலே ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால், சாய் சுதர்சன் உள்ளிட்டவர்கள் சூப்பராக விளையாடி கொடுக்க, ஆனாலும் ஒரு கட்டத்தில் இந்திய அணி தொடர்ச்சியாக சில விக்கெட்டுகளை இழக்க, இதனால் கடைசி நேரத்தில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு சாத்தியமே இல்லை என்ற சூழல் உருவானது. ஏனென்றால் கடைசி நேரத்தில் விராட் கோலியும் கே எல் ராகுலும் பேட்டிங் செய்து வந்தனர். அந்த சமயத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரின் கடைசி பந்து வீசுவதற்கு முன்பு அடுத்த ஏழு பந்தில் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழ்நிலை உருவானது. அதாவது ஏழு பந்துகளில் ஏழு சிக்சர்கள் அடித்தாலும் கூட வெறும் நாற்பத்தி இரண்டு ரன்கள் தான் இந்திய அணியால் எடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஏழு பந்துகளில் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் என்பது கிரிக்கெட் வரலாற்றில் சாத்தியமே கிடையாதுங்க. அந்த சமயத்தில் அந்த நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரின் கடைசி பந்தை சீன் அபார்ட் என்ற ஆஸ்திரேலியா பவுலர் வீச, அந்த பந்து அதிர்ஷ்டவசமாக நோபாலாக மாறியது. அதே சமயம் அந்த நோபாலை விராட் கோலி பவுண்டரியும் அடித்துவிட்டார். அதற்கு பிறகு அந்த நோபாலுக்கு ரீபாலாக போடப்பட்ட நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரின் கடைசி பந்தில் விராட் கோலி சிக்ஸரை அடிக்க, இதனால் அந்த ஒரே பந்தில் பதினோரு ரன்கள் வரை வந்துவிட்டது. ஆனாலும் கூட கடைசி ஓவரில், அதாவது கடைசி ஆறு பந்தில் நாற்பத்தி ஓரு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற வெற்றி பெறவே முடியாத சூழ்நிலையில்தான் இந்திய அணிக்கும் அப்போதும் இருந்தது. அந்த சமயத்தில் கடைசி ஓவரை ஆஸ்திரேலியா பவுலரான நாதன் எலிஸ் என்பவர் வீச, அந்த ஓவரை எதிர்கொண்ட நம்முடைய கே எல் ராகுல் யாருமே எதிர்பார்க்காத வகையில் அடுத்தடுத்து சிக்சர்களை பறக்கவிட, அதிலும் குறிப்பாக ஆசிய கோப்பை தொடரில் இலங்கை அணிக்கு எதிராக நடைபெற்ற போட்டி போலவே இந்த போட்டியிலும் கடைசி ஓவரை வீசி வந்த ஆஸ்திரேலியா பவுலர் எல்லிஸ் நாதன் என்பவர் போட்டியின் ஐந்தாவது பந்தை தவறுதலாக நோபாலாக வீசிவிட்டார். அதாவது எப்பேற்பட்ட பவுலருக்கும் இதுபோன்ற சூழலில் பதற்றமான சூழல் வந்துவிடும். அதற்கு காரணம் இந்த கடைசி ஓவரில் இவர் இதற்கு முன்பு வீசிய நான்கு பந்துகளையும் சிக்சருக்கு பறக்கவிட்டதால் வழக்கமாகவே இதுபோன்ற சூழ்நிலைகளில் பவுலர்களுக்கு பதட்டம் என்பது அதிகரித்துவிடும். ஆகவே அதன் காரணமாகவே இந்த கடைசி ஓவரில் ஆஸ்திரேலியா பவுலர் நாதன் எல்லிஸ் என்பவர் இந்த ஓவரின் ஐந்தாவது பந்தை நோபாலாக வீச, அந்த பந்தையும் சிக்சருக்கு பறக்கவிட நினைத்த கே எல் ராகுல் பந்தை தூக்கி அடித்தார். ஆனால் அந்த பந்து பவுண்டரியாக மட்டும்தான் சென்றது. ஆனாலும் கூட அந்த ஒரே பந்தில் நோபாலுடன் சேர்த்து பவுண்டரியும் கிடைத்ததால் மொத்தமாக ஐந்து ரன்கள் இந்திய அணிக்கு கிடைத்துவிட்டது. இதனால் கடைசி இரண்டு பந்தில் இரண்டு சிக்சர்கள் எடுத்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்ற இன்னும் கடினமான சூழல்தான் இந்திய அணிக்கு இருந்தது. ஆனாலும் கூட ஆசிய கோப்பை தொடரில் எப்படி கடைசி ஓவரில் இலங்கை அணிக்கு எதிராக தொடர்ச்சியாக சிக்சர் அடித்து இந்திய அணி வெற்றி பெற்றதோ, அதே போல இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரிலும் கடைசி இரண்டு பந்திலும் தொடர்ச்சியாக சிக்சருக்கு பறக்கவிட்டு இந்திய அணிக்கு இந்த ஒரு த்ரில்லான மிரட்டலான வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் கே எல் ராகுல்.